வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் T R T தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. T R T தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினால் இரு அமைச்சுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய தேதிகள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரட்நாயக்கா தலைமையில் நேற்று கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பில் அவதானம் செலுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து இருபது மாவட்டங்களில் எண்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர் பாதிப்படைந்துள்ளார்கள். அத்துடன் இதுவரையில் பன்னிரண்டு மரணங்கள் பதிவாகியிருப்பதோடு ஐந்து பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. அத்துடன் குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு வருகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமைத்த உணவினை வழங்கும் வேலைத்திட்டம் ஒன்றை அட்டாளைச்சேனை பெரிய ஜும்மா பள்ளிவாசல் முன்னெடுத்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி வடமாகாணத்திலிருந்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெங்கல் சூறாவளி பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தவறிவிட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரான கீதாநாத் காசிலிங்கம் அவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் பதினோரு குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. தென்கிழக்கு வங்களா விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாழமுக்கம் திருகோணமலையிலிருந்து கிழக்காக நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலைகொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்துக்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்ட யாழ் ஏ ஒன்பது வீதியின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியிருக்கிறது. நாளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளை மீண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் அதிகளவில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்கள் ஐஸ் மற்றும் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. மினுவாங்கொடையில் எழுபத்தி ஐந்து மில்லியன் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மினுவாங்கொடை பகுதியில் ஏழரை கோடி ரூபாவுடன் கைது செய்யப்பட்ட பிரதான இரண்டு சந்தேக நபர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணிய ஒருவர் கொள்ளையின் எஞ்சிய பணத்துடன் துபாய்க்கு தப்பிச் சென்று விட்டார். புத்தளம் மாறுவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புவா புறத்தில் தென்னை தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு சிதைவடைந்த நிலையில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள்.
கணவனுக்கு எதிராக மனைவி செய்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இரண்டு தரப்பினரும் போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட போது கணவன் மனைவியின் கழுத்தையும் வாயையும் வெட்டி படுகாயங்களுக்கு உள்ளாகிய சம்பவம் மாவன்ன போலீஸ் நிலையத்தில் பதிவாகியிருக்கிறது. பொதுமக்களுக்கு உதவுவதற்கான முக்கிய அம்சங்களை அணுகக்கூடிய வகையில் இலங்கை போலீஸ் தனது உத்தியோர்வ இணையதளத்தை புதுப்பித்திருக்கிறது. இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சமூக ஆரோக்கியம் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் வித்யா குமாரி போல் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. இணைந்த வடகிழக்கு மாகாண சபையின் முதலாவது எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் பிரதியமைச்சருமான எம் ஏ செகு இஸ்ததீன் காலமானார். அவர் தமது எண்பதாவது வயதில் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதி மக்களவை உறுப்பினராக இன்று பதவியேற்றுக் கொண்டார். பிரியங்கா காந்திக்கு மக்களவை தலைவர் ஓம் பிர்லா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து மீண்டும் முதல்வராக ஹேமந்த சோரன் இன்று பதவியேற்கிறார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்பார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. வக்ஃப் திருத்த மசோதாவுக்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்ட கூட்டத்தொடரின் கடைசி நாள் வரை நீடிக்க குழு உறுப்பினர்கள் ஒருமனதாக முடிவு செய்துள்ளார்கள். வங்கதேசத்தில் உள்ள இஸ்கான் கோவில் தலைமை ஆன்மீக குரு சின்மயின் கிருஷ்ணதாஸ் கைதை கண்டித்து மேற்கு வங்கத்தில் நேற்று பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ராகுல் காந்தி அவமதித்ததாக பாரதிய ஜனதா குற்றம் சாட்டுகிறது. மகாராஷ்டிர பேரவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் குளறுபடி ஏற்பட்டதாக மல்லிகார்ஜுன கார்கேயின் குற்றச்சாட்டுக்கு பாரதிய ஜனதா செய்தி தொடர்பாளர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான குற்றச்சாட்டுகளை நீங்கள் தெரிவிப்பதாக இருந்தால் செவ்வாய் கிரகம்தான் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான இடம் என்று நினைக்கிறேன். அங்குதான் யாரும் இல்லை, நீங்கள் ராகுலுடன் அங்கு சென்று விடுங்கள் என்று அவருக்கு பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் விமான நிறுவனங்களுக்கு நடப்பாண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரையில் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் சென்றிருப்பதாகவும் இதுபோன்ற போலியான அழைப்புகளை கண்டறியும் திறன்மிக்க அமைப்பு முறை செயல்பாட்டில் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மணிக்கு இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்ட அதிவேக தொடருந்து சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த தொடருந்து பெட்டி தயாரிப்பு ஆலை தயாரித்து வருவதாக நாடாளுமன்றத்தில் தொடருந்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று தெரிவித்தார். சமூக ஊடகங்கள் ஆபாச பதிவுகளை கட்டுப்படுத்த தற்போதைய சட்டங்களில் கடுமையான திருத்தங்களை கொண்டுவரும் தேவை இருப்பதாக மத்திய செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி மேலும் தெரிவித்தார். திருமணம் செய்யாமல் லிஃபின் உறவில் இருந்த இளம் பெண்ணை வாலிபர் ஒருவர் ஐம்பது துண்டுகளாக வெட்டி கொலை செய்த சம்பவம் ஜார்க்கண்டில் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் உள்ள மகாராணி லட்சுமிபாய் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வரை பதவி நீக்கம் செய்து மாநில அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. மேலும் மூன்று பணியாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி இந்த மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தைகள் பராமரிப்பு பிரிவில் ஏற்பட்ட தீபத்தில் பத்து குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவே இவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய செல்வந்தர் கௌதம் அதானி மீது அமெரிக்கா குற்றம் சாட்டியதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலரை இழந்துவிட்டதாக அதானி குழுமம் தெரிவிக்கிறது. நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று தசம் ஏழு டிரில்லியன் கடனை இந்திய வங்கிகள் தள்ளுபடி செய்திருக்கின்றன. திரைப்பட நடிகர் தனுஷின் ஒண்டபா பிலிம்ஸ் நிறுவனம் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் நடிகை நயன்தாரா மீது சிவில் வழக்கு தொடுத்துள்ளது. நயன்தாராவின் கணவரும் இயக்குநருமான விக்னேஷ் சிவன் மீதும் நயன்தாராவின் ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தலித் இளைஞர் ஒருவரை கிராம பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அவரது ஊரைச் சேர்ந்த சிலர் அடித்துக் கொன்ற சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று டெல்லி விமானத்தில் நிறுத்தும் போது சரியாக நிறுத்தாததால் பின்னோக்கி சென்றது. விமானிகள் விமானத்தின் பிரேக் விசியை போட மறந்ததால் அந்த சம்பவம் நடந்ததாக தெரியவிருக்கிறது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் டிசம்பர் இருபது முதல் சூரத் மற்றும் புனேயிலிருந்து பாங்காக்கு விமான சேவையை தொடங்கும் என்று தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி தொண்ணூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்த உடன்பாட்டை சிங்கப்பூர் வரவேற்பதாக சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அந்த வட்டாரத்தில் நிலையான சூழலை மீண்டும் கொண்டு வருவதற்கு அது முதற்படி என்று சிங்கப்பூர் அமைச்சு தெரிவித்துள்ளது. லெபனானில் சண்டையால் வெளியேறிய ஆயிரக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புகிறார்கள். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே சண்டை நிறுத்த உடன்பாடு நேற்று செயல்பாட்டுக்கு வந்ததை தொடர்ந்து அவர்கள் திரும்ப தொடங்கியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா பாலஸ்தீனர்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்துள்ளது. அதற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே சண்டை நிறுத்த உடன்பாடு நடப்புக்கு வந்த நிலையில் ஹிஸ்புல்லா அதன் நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் புதிய அதிபராக போகும் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கான தூதரை நியமித்திருக்கிறார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பை நிறுத்துவது ஓய்வு பெற்ற ஜெனரல் கீத் கெலோக்கின் பொறுப்பாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவில் அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவரது நிர்வாகத்தின் கீழ் செயல்பட நியமனம் பெற்ற சிலருக்கு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகிறது. மியன்மார் ராணுவ தளபதி மின் ஆங் ஹைலிங் பிடியாணை மியன்மார் ராணுவ தளபதி மின் ஆங்குக்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் கோரப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நான்கு நாள் நீடித்த முடக்க நிலை தளர்த்தப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் ஆதரவாளர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையில் நடந்த மோதலில் சுமார் ஆயிரம் பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சீனா பல ஆண்டுகளாக தடுத்து வைத்திருந்த மூன்று அமெரிக்கர்களை விடுவித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பொய்யான குற்றச்சாட்டுக்காக அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவிக்கிறது.
மலேசிய முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக், முன்னாள் நிதியமைச்சின் உயர் அதிகாரி இர்வான் செரிகார் அப்துல்லா இருவருக்கும் எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை கைவிட மலேசிய நீதிமன்றம் அனுமதி அளித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வங்கதேச முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவை ஊழல் வழக்கில் விடுவித்து வங்கதேச உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நோர்வே நாட்டின் பட்டத்து இளவரசி மெட்ரே மார்டின் இவரது வளர்ப்பு மகன் மரியல் போர்கோய் இவர் மீது பலாத்கார புகார் எழுந்ததை அடுத்து போலீசார் அவரை கைது செய்துள்ளார்கள். மலேசிய நாடாளுமன்றத்தில் இணைய பாதுகாப்பு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. மலேசியாவில் புதிதாக எம்போக்ஸ் நோய் சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு சுகாதார அமைச்சு கூறியிருக்கிறது. மலேசியாவில் தம்முடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளாமல் தனியாக விட்டுச் சென்ற தாயாருக்கு ஒரு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் தொன்னூற்றி ஐந்து வயது மூதாட்டியின் இறப்புக்கு அவரை அதிர்வு கருவியால் தாக்கிய காவல் அதிகாரியே காரணம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் ஒருவரின் வீட்டுக்குள் அத்துமீறி புகுந்த சந்தேகத்தின் பேரில் முப்பத்தி ஏழு வயது நம்பிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். வீடுகளுக்குள் அனுமதியின்றி நுழைவதை பொழுதுபோக்காக தான் செய்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் தான் தனி ஆனந்தம் அடைவதாகவும் அவர் தெரிவிக்கிறார். பெருவில் இருக்கிறது லுரிகான்சோ சிறைச்சாலை. அங்குள்ள கைதிகள் சற்று வித்தியாசமாக மேடை நாடகத்தை அரங்கேற்றி வருகிறார்கள். கொள்ளை, கொலையாகிய குற்றச்செயல்களில் குற்றம் சாட்டப்பட்ட கைதியொருவரின் வாழ்க்கை கதையை அவர்கள் நடித்து காட்டி புகழ் பெற்று வருகிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் ஜஸ்பிரீத் பும்ரா முதலிடத்தை பிடித்திருக்கிறார். England test captain Ben Stokes I P L ஏலத்தில் பங்கேற்காததன் காரணம் குறித்து செவ்வியளித்திருக்கிறார். இத்தாலியின் மன்சேஸில் நடைபெற்ற உலக கெட் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்ற ஹைதராபாத்தைச் சேர்ந்த எட்டு வயது நம்பிய செஸ் வீரர் டிவித் ரெட்டி தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றுள்ளார். உலக செஸ் சாம்பியன்ஷிப்பின் மூன்றாவது சுற்று போட்டியில் இந்தியாவின் குகேஷ் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங்லிரேனை வீழ்த்தியிருக்கிறார். ஐரோப்பா கண்டத்தில் நடைபெறும் சாம்பியன் லீக் தொடரில் ரொபர்ட் லெவன்ஸ்கி புதிய சாதனையை படைத்திருக்கிறார். பார்சிலோனா அணியில் விளையாடி வரும் போலந்து நாட்டைச் சேர்ந்த அவர் நூறு கோல்களை அடித்து அசத்தியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பன்னிரண்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஆறு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஏழு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.